அஸ்ஸலாமு அலைக்கும். தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள். முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கிவிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வலியை மறைத்து சிரிக்கிற மாதிரி நடிக்க போறேன்னு தெரியலை. கஷ்டப்படுபவனுக்கு சிரிப்பு தெரியாது, சிரிக்கிறவனுக்கு கஷ்டம் தோல்வியே கிடையாது. என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். காரணம், நான் 100 வெற்றிகளை பார்த்தவன் அல்ல, நான் 1000 தோல்விகளை பார்த்தவன். காலம் கடந்து யோசிப்பது, கடந்த காலத்தை பற்றியே யோசிப்பதும் நிகழ்கால வாழ்க்கையை வாழ விடாது. சிரித்து கொண்டே இருப்பவர்கள் அழுகையை அடக்க கற்றுக்கொண்டவர்கள். நம்மை பற்றி அடுத்தவர்கள் கற்பனைகளுக்கு நாம் பொறுப்பல்ல. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒருபோதும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.